ஆகவே இந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையிலே அற்புதம் உண்டாகிறபடியா ஆண்டுடைய காலையிலே இந்த வார்த்தையை கர்த்தர் நினைவுபடுத்தினார். வேதத்தை வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தை எனக்கு அதிசயங்களை கொண்டு வருகிறது, என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை கொண்டு வருகிறது. என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் அருளிய வேதம் ஆண்டு சொன்னார், உன்னில் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயிலிருந்த என் வார்த்தைகளும். அது சொல்ல, உன்மேல் இருக்கிற என் ஆவி, அவருடைய ஆவி என் மேல் இருக்கிறபடியாலும் நான் உன் வாயிலிருந்த என் வார்த்தைகளும், அவர் எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தைகள், ஜீவனுள்ள வேத வசனங்கள், ஆண்டவருடைய கேட்ட வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகள் என் வாயில் அருளினபடியாலும் அவர் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். இது எனக்கு அவர்களுக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள்ளே போட்டால் அவர் அந்த வார்த்தையை கொண்டு அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். தேவ வல்லமை கொண்டு அவருடைய வழியிலே நம்மை நடத்துவார். அவர் ஒரு நாள் நம்மளை என்ன செய்ய மாட்டார்? வெட்கமடைய செய்ய விட மாட்டார். ஏனென்றால் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுகிற கர்த்தர் என்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். ஆதலால் நாமும் ஜீவனோடு இருக்கிறோம். இல்லை என்றால் நாம் என்றைக்கோ மரித்து போயிருப்போம். என்றைக்கோ நாம் அவரை விட்டு தூரமாய் போன வேளையெல்லாம் கர்த்தர் நம்மளை அரவணைத்து அவர் பக்கமாய் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அவருடைய வார்த்தை இந்த கால வேளையில நம்மளுடைய எழுப்பு என்ன சொல்லுது? ஏசாயா 60:1 சொன்னா, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆண்டவர் என்னுடைய வசனம் உன் வாயில் வைத்த நோக்கம் என்ன? நீ இந்த உலகத்திலே ஒளிர வேண்டும், ஜனங்களை ஆண்டவர் பக்கமாக திருப்ப வேண்டும், என் ஜனங்களுக்கு நீ போதிக்க வேண்டும், என் ஜனங்களை ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது? கடிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. கடிந்து கொள்ளுதல் அவங்களை ஞானமடைய செய்யும், அவங்களை பிரகாசிக்க செய்யும், அவங்களை நல்வழிப்படுத்தும் என்பதற்கு தான் கடிந்து கொள்ளுதல். ஏனென்றால் கடிந்து கொள்ளாவிட்ட பிள்ளைகள் இஷ்டமல் போனால் அவருடைய வாழ்க்கையிலே நஷ்டம் அடைவார்கள். ஆகவேதான் புத்தி கெட்டு நடக்கக்கூடாது என்பதற்குத்தான் அந்த தகப்பன் போன பிள்ளை நஷ்டப்பட்டு தன்னுடைய தகப்பனது ஆஸ்தியை வாங்கி போன பிள்ளை அது என்ன செய்து உணர்வடைகிறது. எப்பொழுது? தகப்பனுடைய கொடுத்த ஆஸ்தியை எல்லாத்தையும் அழித்து. எதனாலே? மதிகேடினாலே, தன் தன் வழியிலே போனதாலே, தன் தன் வழியிலே அவள் போனதாலே அவனுக்கு என்ன உண்டாச்சு? உலக நண்பர்கள் அவனை விட்டு போனார்கள். ஏனால் மடியில இருக்கும் பொழுதுதான் உதவி செய்வார்கள், உதவி வருவார்கள். மடியில இருக்கும் பொழுதுதான் கனம் உயர்த்துவார்கள். ஒன்றுமில்லாத பொழுது அதை மிதிக்கிறார்கள். பாடம் இது என்ன? ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற பாடம். பாருங்க, அவன் அங்கே வெளிநாட்டுல போய் என்ன செய்யறான்? வேலை தேடுறான். எதனால? பணம் இல்லை, சாப்பிடணும். அப்போ தேவனுடைய சமூகத்திலே அவன் இருந்தபோது, தகப்பனுடைய சன்னிதியிலே இருந்தபோது ராஜரீக போஜனமாயிருந்தான். அவன் ராஜா விட்ட பிள்ளையா இருந்தான். ஆனால் அவன் தகப்பனுடைய ஆஸ்தியை வாங்கி அவன் போய் ஊதாசனம் பண்ணி உலகத்துக்குள்ளார ஓடி செலவழித்து லாஸ்ட்ல புசிப்பதற்கு கூட ஆகாரம் இல்லாமல் அவன் என்ன நினைக்கிறான்? தகப்பனை நோக்கி, தகப்பன் வீட்டை எதிர்பார்க்கிறான். தகப்பன் இங்க என்ன செய்கிறார்? எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளை எப்ப வருவான், என் பிள்ளை எப்ப வருவான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அதே போலதான் தேவன் நம்மளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய சட்டத்துக்குள்ளே எப்ப நாம் கடந்து வருவோம்? அவருடைய பிள்ளையா எப்பொழுது ஜீவிப்போம்? அதிகாலை தேடுறானா, என்னை தேடுறானா, என்னை துதிக்கிறானா, என்னோடு அன்பு கூறானா, என் வேதத்தை கடைபிடிக்கிறானா என்று பார்ப்பா. ஏனென்றால் சட்டத்தில் சுடப்பட்டால் அவன் முடிசூட்டப்பட முடியாது என்பது வேத தெளிவு. ஆண்டவர் வேதத்தின் மகத்துவம் எழுதி கொடுத்திருக்கிறார். அதை நம்ம அந்நிய காரியமாக எண்ணினால் நமக்கு அது தண்டனை உண்டாகும். ஆகவே அதற்குத்தான் சொல்லுது, தகப்பன் சிட்சையை அற்பமா எண்ணாதே, தகப்பனுடைய போதத்தை மறவாதே. வேதம் தெளிவாய் சொல்லுது. நம்ம வேதம் தான் நமக்கு சாட்சி, வேதம் தான் நமக்கு ஆணித்தரம், அஸ்திவாரம். அவன் வேதத்தை நாம் நேசித்து வேதத்தின்படி நடக்காவிட்டால் நாம் குற்றவாளியாய் மாறிவிடுவோம். ஏனென்றால் எந்த ஒரு போதகரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சுட்டி காட்ட வேண்டும், போதிக்கப்பட வேண்டும். அவர் போதத்தில் நடக்கிறார்கள் என்பதை அறிந்து தரிசிக்க வேண்டும், தரிசனம் பார்க்க வேண்டும், அந்த பிள்ளை சுட்டி காட்ட வேண்டும், எச்சரிப்பு கொடுக்க வேண்டும். எச்சரிப்பு இல்லை என்றால் மடிந்து போவார்கள். ஏனென்றால் ஆண்டவர் அதற்குத்தான் தகப்பன் போதத்தை மறவாதே, என் மகனே என் போதத்தை மறவாதே. ஏன் சொல்கிறார் என்றால், ஆண்டவருடைய வேதம் 365 நாளும் ஆண்டு எச்சரிக்கிற தேவனா இருக்கிறார். ஆகவே தான் அதிகாலையிலே எழும்பி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது அந்த வார்த்தை நம்மளை உணர்வடை செய்கிறது. பாருங்க, இரண்டாவது சொல்றது பாருங்க, 60:1-2, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். பாருங்க, யாரெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அதிகாலை எழும்பி ஆண்டவரோடு பேச வாஞ்சிக்கிறாரோ, யாரெல்லாம் அவருடைய சத்தத்தை கேட்க எதிர்கொண்டு வர்றாங்களோ, யாரெல்லாம் அவருடைய வாதத்தின் நினைவுகளை யோசனை அறிகிறாரோ, தேவனை தேடுகிறார், தேவனை பார்க்கிறார், தேவனை காண்கிறார் என்ற உணர்வு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களை தேவன் வெட்கப்படுத்த விடவே மாட்டார். ஏனென்றால் ஆண்டவர் ஒருவரையும் கெட்டுப்போக செய்கிற தேவன் அல்ல. பாருங்க, அவர் சொல்றாரு மூன்றாவது வசனத்திலே பாருங்க, 60 ஏசாயா 60:3 சொல்றாரு, உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஆண்டவர் சொல்றாரு, உன் வெளிச்சத்திடத்திலே ஜாதிகளும் அப்படின்னு பற்பல ஜாதி உலகத்திலே மனம் போல போக்குற போற வாழ்வு ஜனங்கள் உண்டு. அந்த ஜனங்களை எதனால் கொண்டு வரோம்? உன் வெளிச்சத்திடத்துக்கு. நாம் தேவனுடைய வார்த்தையை சொல்ல சொல்ல அது அவங்களுக்கு மகிமை கொண்டு வரும், அவங்களுக்கு ஞானத்தை கொண்டும் அவங்களை கற்பிக்கப்படுகிறது, அவங்க வாழ்க்கையிலே மேன்மைப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது, அது எதை செய்ய கடந்து வந்ததோ செய்து முடித்த திரும்பும் என்று நமக்கு போதிக்கிறது. அப்படி என்றால் வேதத்தை யாரெல்லாம் வாஞ்சிக்கிறார்களோ, யாரெல்லாம் தாகிக்கிறார்களோ, யாரெல்லாம் வாஞ்சியா யாவராய் வர்றாங்களோ, யாரெல்லாம் கூடுறாங்களோ அவங்களுக்கு நன்மை செய்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். அவைத்தான் என்ன சொன்னாரு, இதோ உன் வெளிச்சத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் வெளிச்சத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்களாம். ஆமா, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு யார் வருவாங்களா? உதிக்கிறன்னா தேவனுடைய வார்த்தையை வெளிப்படுத்துறவனுக்கு, தேவனுடைய வசனத்தை சொல்றவனுக்கு, தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துறவனுக்கு யார் வருவாங்களா? ஜாதிகள். எதனாலே வேதத்தை ஜாதிகள் கேட்கும் பொழுது அவர்கள் கனமடைவார்கள், அவர்கள் நன்மை அடைவார்கள், அவர்கள் புசிப்பார்கள், அவர்கள் மேன்மை அடைவார்கள், அவர்கள் ஜீவன் அடைவார்கள். ஆகவே வேத வசனம் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. ஆகவே தான் சொன்னாரு, உன் வெளிச்சத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளித்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்களாம். ஆமா, ஆண்டுடைய வார்த்தையை யாரெல்லாம் சுமக்கிறார்களோ, ஆண்டுடைய வார்த்தை யாரெல்லாம் இதயத்தில் வைக்கிறீங்களோ அவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்த தேவனாக இருக்கிறார். காரணம், அவருடைய அபிஷேக வார்த்தை அவன் வாயில் இருந்தது. அவருடைய வார்த்தை ஒரு நாளும் என்ன செய்யாது, வீணாய் போவதில்லை. ஏனென்றால் உதிக்கிறவனிடத்தில், அப்ப உதிக்கிற என்றால் தேவனுடைய வார்த்தை விதைக்கிறவன், தேவனுடைய வசனத்தை சொல்கிறவன், வேத வசனத்தை மக்களுக்கு போதிக்கிறவன், அவனுக்கிடத்தில் யார் வருவாங்க? ஜாதிகள் வருவார்கள். ஜாதின்னா பற்பல குணம் கொண்ட, பற்பல குணங்களை கொண்ட பற்பல மக்களை கர்த்தர் அவருடைய சமூகத்தில் கொண்டு வருவார்கள்.
இன்றைக்கு நாம் பார்க்கலாம், இன்றைக்கு நான் எந்த இடத்துல போனாலும் கர்த்தர் ஒரு கூட்டம் ஆத்துமாக்களை உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால தான் எனக்கு பல பேர் வருகிறார்கள், பல ஊழியர்கள் சந்திக்கிறார்கள், பல பேர்கள் தேவ அன்பினாலே கட்டப்பட்டு வருகிறார்கள். காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தையை எந்த இடத்திலும் யாருக்கும் சார்ந்து கொள்ளாம வேதத்தை கண்டிப்பாய் உணர்த்தி சொல்வது. காரணம் என்ன? தேவன் கொடுத்த வேத வரலம் என்ற இதயத்தில் இருக்கிறபடியா, அந்த வேதம் அவருடைய வார்த்தையை எடுத்துரைக்கிறபடியா, அந்த வார்த்தை வெறுமையா இருப்பதில்லை என்றபடியா இம்மட்டுமாய் கர்த்தர் நடத்துகிறார். பாருங்க, உன் வெளிச்சத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் வெளிச்சத்துக்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வேதம் பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த வேதத்தை நாம் எந்த அளவுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமோ அது நம்முடைய மேன்மையாக்கும் என்பது உண்மையில் உண்மை. தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மளை உயிர்த்தெழச் செய்கிறது, முடங்கி கிடக்க நம்மளை உயிர்த்தெழச் செய்கிறது, முடங்கி கிடக்க நம்மளை தட்டி எழுப்புகிறது. இந்த உலகத்திலே மூழ்கி போனாலும் சரி, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். நீ ஆழத்தில் விழுந்து இருந்தாலும் அங்கிருந்து தூக்கி எடுக்கிறது வல்லவராக இருக்கிறார். உன்னுடைய கடன் பிரச்சனை பெருசல்ல, ஆனா கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் கடத்தை எல்லாம் மாற்ற தேவனாக இருக்கிறார். அவரால் செய்யப்பட காரியம் ஒன்று உண்டோ? ஆம், தேவன் செய்ய நினைத்தது தடைபடாது பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தைகள் என்ன சொல்லுது? யோபு 42:2 படிக்கும் பொழுது, தேவரீ நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். பாருங்க, அப்ப வேத வசனம் எங்க இருக்கணும்? நம்ம இதய பலகையில இருக்கணும். ஏன்னா வேதத்தை உன் வாயில் தேடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அநேகர் உன் வாயில் வார்த்தை என்ன சொல்லுவாரா? மல்கியா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லு பாருங்க. ஸ்தோத்திரம். மல்கியா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே ஸ்தோத்திரம். ஆசாரிய உதடுகள்,
சத்திய வேதமும் ஆசாரிய உதடுகள் அறிவை காக்க வேண்டும்.
ஆசாரிய உதடுகள் அவன் அறிவை காக்க வேண்டும்.
காக்க வேண்டும். வேதத்தை அவன் வாயில் தேடுவார்.
வேதத்தை எங்க தேடலாம்? வாயில.
அவன் வாயில் தேடுவார்கள்.
அப்ப நம்ம இதயத்துல என்ன இருக்கணும்? வேதம் தான் இருக்கணும். வேதத்தை வச்சிருந்ததுன்னா எந்த கண்ட கண்ட கலந்தையும் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. கண்ட கண்ட கற்பனை வார்த்தை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு நேரமே பத்தாதுங்க. ஏன்னா என் ஆண்டவரை துதிப்பதும் ஆண்டோடு ஜெபிப்பதும் ஆண்டோடு நீங்க உறவு கொள்ள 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 உங்க வாழ்க்கை மேன்மை அடைவ ஒழிய ஒரு நாள் குன்றி போக மாட்டீங்க. என் ஆண்டவர் நான் அலங்கரிச்சேன், அவருடைய சொன்ன வார்த்தை கீழ்ப்படிஞ்ச இதனால தான் இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். பல இடங்களில் பல மக்கள் மத்தியில எந்த இடத்திலும் ஆண்டுடைய வார்த்தை கெம்பீரமாக விதைக்கிறேன் என்றால் என் தேவன் நல்ல வேதம் என் வாயில் வைக்கப்பட்டது. அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் அநேகருக்கு எப்படியாக என்று ஆத்மா சொல்லாமல் இருக்க முடியனால, ஏன்னா எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டு ஒரு வார்த்தையாவது எப்படியாவது அந்த மக்களை தொடப்பட வேண்டும், அந்த மக்கள் சந்திக்கப்பட வேண்டும். ஏன்னா அவங்களோடு பேசும் பொழுது அந்த தேவ வார்த்தை அவர்கள் தொடப்பட்டு அவங்க சமாதானமாக அடைகிறார்கள், சந்தோஷம் அடைகிறார்கள், விடுதலை அடைகிறார்கள். தேவன் அங்கே விடுதலை கொண்டு வருவார். ஆகவே தாம் ஆண்டு சொல்வாரே. ஸ்தோத்திரம். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, சோத்ராம். இந்த நாள் காலை தியானிக்கும் கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொடுத்தார். பார்த்தோம். சோத்ராம். 60:19 பாருங்க.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாய் இராமலும்,
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும்,
சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும்,
சந்திரன் உன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும்,
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார்.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையாயிருப்பார். அல்லேலூயா. அப்ப இனி சூரியன் உனக்கு பகல் வெளிச்சமாயிராமல் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையா இருக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றார், நான் தான்ப்பா உன்னோடு இருக்கிறேன், நான் தான் உன்னை இயக்கிறவன், நான் தான் உன்னை நடத்துகிறவன். நான் உன்னை இருக்கும்போது நீ ஒன்றுக்கு என்ன செய்யாத, கவலைப்படாத. நீ ஒன்றை குறித்து என்ன செய்யாத, கவலைப்படாத. இந்த உலகமே தலைகளை விழுந்தாலும் பூகம்பமே வந்தாலும் சரி, நீ என்ன செய்யாத, கவலைப்படாத. இதுதான் நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்னேன். முதல்ல நான் ரட்சிப்பு வரும் முன்னாடியே ஆண்டு இந்த வாக்கு வார்த்தை கொடுத்தார். நீ ஒன்றை குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தோடு யாருக்கு தெரியப்படுத்தணுமா? பக்கத்தில் எம்எல்ஏயோ பக்கத்து உலகத்து மனுஷனையோ சொல்ல அவசியம் இல்லை. தேவனத்தை சொல்லும் பொழுது கர்த்தர் யுத்தம் பண்ணும் பொழுது கர்த்தர் தொட்டுட்டா அங்கே எல்லாம் சால்வாயிடும். கர்த்தர் தொட்டா அங்கே ஏற்பதெல்லாம் நிற்க முடியாது. ஏண்டா ஆண்டு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும். காரணம் என்ன? அவர் ஜீவனுள்ள தேவனாய் மட்டுமல்ல, ஒவ்வொரு மக்களையும் அவருடைய பக்கமாக இழுத்துக் கொள்ள வல்லவராக இருக்கிறார். எந்த மனுஷனையும் மாற்றக்கூடிய வல்லமை அவருக்குள்ளே இருக்கிறது. ஆகவே அவரை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும், அவரோடு நாம் துதிக்க வேண்டும், அவரை போற்றி பகல வேண்டும். அவருடைய வார்த்தையை ருசித்து அவருடைய வார்த்தையிலே கனி கொடுக்கிற மரமாய் நாம் நிலைத்திருக்கப்பட வேண்டும். அப்படி நாம் நிலைத்திருப்போம் என்றால் பாருங்க, யோவான் 15ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தில் எப்படியா சொல்லப்பட்டது பாருங்க. ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய அதிகாரம் எழும்பி ஒரு மனதோடு செயல்பட்டா தேசமே தலைகளை மாற்ற முடியும். ஒரு தேசத்தை கூடிய ஆலோசனை தலைகளை மாற்ற முடியும். காரணம் என்ன? ஆணுடைய வார்த்தை வல்லமையுடையது. அவர் யார்? அவர் சர்வவல்ல தேவனுங்க, அவர் ஜீவன தேவனுங்க. பாடிக்கலாம்.
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
கொடியானது திராட்சை கொடியில்
கொடியான திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க முடியாது.
நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள்.
போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டேன். ஆமா, நம்ம ஆண்டுடைய வார்த்தைகளை நிலைத்திருந்து கனி கொடுப்போம் என்றால், கனி கொடுக்கணும்னா நம்ம முதல்ல கீழ்ப்படிதல் அவசியம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவன் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதல். முதல் படி கீழ்ப்படி, அடுத்து என்னது? நடவடிக்கை. மேலே போகணும்னா அந்த வழியில் நடக்கணும், அந்த ஆக்ஷன். அதாவது அப்போஸ்தலர் சொல்ல போல அவர் முதல்ல கீழ்ப்படி, அடுத்து நடபடி. அதாவது ஒரு ஸ்டெப்பு மேலே வைக்கணும்னா கால் எடுத்து வைக்கணும். கீழ்ப்படிந்தன்னா முதல் படியிலே கீழ்ப்படி. அந்த கீழ்ப்படி என்ன செய்யணும்? மேற்படி போயிடுவோம் போயிடும் பார்த்தா நம்ம ஒரு நாளும் நடக்காம போக முடியாது. நடக்காம என்ன முடியாது, போக முடியாது. அப்போ சிறக்க கட்டி பறக்க நமக்கு இலகே இல்லை. ஆனால் நடக்கும் பொழுது அடுத்தபடியே மேற்படி, அந்த மேற்படி. அப்படி ஒவ்வொரு நாளும் மேவுடைய வசனத்தை தொடர்ந்து கை கொண்டு நாம் செயல்பட்டால் நிச்சயமான வழிகளிலே கர்த்தர் நம்மை உயர்த்துவார். எந்த இடத்திலும் எந்த ஸ்தானத்திலும் அவர் நம்மை மேற்க வல்லவராக இருக்கிறார். காரணம் ஏசாயா 60:20 சொல்லு பாருங்க. ஸ்தோத்திரம். ஏசாயா 60:20 ஸ்தோத்திரம் என்ன சொல்றாரு?
உன் சூரியன்
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பா, உன் துக்க நாள்கள் முடிந்து போகும்.
உன்
ஆம், இப்படிப்பட்ட ஜீவுள்ள வசனத்தை வாசிக்க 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 ருசிக்க ருசிக்க அது நம்ம இதய பலகையில் வைக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நம்மளை மேன்மைப்படுத்துமே ஒழிய நம்மளை ஒரு நாளும் குறி போக செய்யாது. ஏனென்றால் ஆண்டுடைய சத்தியம் வேதம் குறைவற்றது. சங்கீதம் 19ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை என்னது இல்லையா, குறைவற்றதல்ல. தேவனுடைய வார்த்தை அது நம்மளை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. படிக்கலாம். கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறது. அல்லேலூயா. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒரு பேர். இன்றைக்கு என்னை இந்த வசனங்கள் என்னை வழிநடத்தி வெற்றி சிறக்க செய்திருந்தால் இந்த தேவனை நான் ஜீவுள்ள தேவன் மட்டுமல்ல, என் வாழ்க்கையிலே அற்புதங்களை நடத்தி கொண்டு வருகிறேன், அற்புதங்களை கண்டு கொண்டு வருகிறேன், அநேக மக்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறேன். காரணம் என்ன? இந்த வேதம் ஒரு மனுஷனை குண்டு சட்டி கொடுக்கிற விடாது. வேத வசனம் எண்ணிலங்கா லட்சக்கணக்கான மக்களை சந்திப்பதற்கு தேவன் நம்மை ஜீவுள்ள கருவியை தெரிந்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. ஒரே இடத்துல வட்டமாடி சூட்டி வருவது போல நம்மளை தேவன் அழைக்கவில்லை. ஒவ்வொரு மனுஷனையும் எழுப்பி நடத்தி கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு மனுஷனும் 10 ஆண்டுகளுக்குள்ள அபிஷேகம் பெற்ற மனுஷனை ஒரே இடத்துல அவனுக்கு பழக்கி வைத்து அவனை பல இடங்களிலே கொண்டு சென்று அவனுக்கு பல கிளைகளை எழுப்பலாம். அதுதான் ஒரு ஊழியம். கிளை எழுப்பாத ஊழியம் ஊழியம் அல்ல. ஏனென்றால் ஒவ்வொரு மனுஷனையும் தேவன் வேறு பிரித்து வேறு விதமாய் கடத்தி செல்வார்.
ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தேவன் ஆவியை ஊற்றி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த செய்வார். அதுதான் ஊழியம். சத்தியத்தை என்ன செய்யாத, அடக்கி வைக்காதே. சத்தியத்தை என்ன செய்யாத, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்காத. ஏண்டா வேத வசனத்தை விதைக்க விதைக்க விதைக்கத்தான் நாம் அறுக்க முடியும். ஆத்மாவை அறுக்கணும்னா நம்ம வேதத்தை விதைக்க வேண்டும். அப்ப வேத வசனம் ஒரே இடத்துல நின்று நிற்கக்கூடாது, கடந்து போக வேண்டும். வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. காரணம் என்ன? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் 1:8 சொல்லுது, பரிசுத்தாவி பொழுது வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து.
பலனடைந்து
பாருங்க, வேதத்தை அறிந்தவருக்கு ஞானம் எங்கிருந்து வரும்? பரத்திலிருந்து வருங்க. வேத வசனங்களை போதிக்கிறீங்க. அந்த வேத வசனம் என்ன சொல்லி தருகிறது? பரிசுத்தாவி வரும் பொழுது நீங்கள் பலனடையும்.
நீங்கள் பலனடைந்து.
அப்ப பரிசுத்தாவி எதுக்கு தராரு? நம்ம பலசாலியா மாறுறதுக்கு, நம்ம முடங்கி கிடப்பதற்கோ உடங்கி கிடப்பதற்கோ அழுது கொண்டு கிடப்பதற்கு அல்ல, நம்ம பலவானாய் மாற வேண்டும். தேவனுடைய வல்லமை தேசத்துக்கு, ஜனங்களுக்கு, ஜாதிக்கு சொல்லி அவர்களை சீசராக்கணும். அதற்குத்தான் பரிசுத்தாவி தான். பரிசுத்தாவி பற்றி என்ன செய்வாரு? மத்தேயு 28ஆம் அதிகாரத்து அங்கே 19ஆம் வசனம் சொல்லு பாருங்க. சோத்திரம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19ஆம் அதிகாரத்துல இயேசு சொல்லுறார், என்ன சொல்றார்? உயிர்த்தெழுந்த இயேசு சொல்றார், என்ன சொல்றாரு? படிக்கலாம்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீசராக்கி
சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே
பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவருக்கு உபதேசம் பண்ணுங்க.
அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
இதே உலகத்தின் முடிவறிந்தும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொன்னா.
ஆமென்.
பாருங்க, இயேசு அன்னைக்கு சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? 2000 ஆண்டு முன்பாக அவர் உயிர் திறந்து 40ஆம் நாளில் தரிசனமாகி அவங்களுக்கு தரிசனமாக என்ன சொன்னார்? நான் போய் ஏற்கனவே அனுப்புறேன், நீங்க பரிசுத்தாவி பெற்று என்ன செய்யணும்? தேசமெங்கும் கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யணும்? வார்த்தையை விதைக்கணும். நீங்கள் புறப்பட்டு போகணும். சகல ஜனங்களை என்ன செய்யணும்? சீசராக்கணும். அவர்களுடைய உபதேசத்தை கைக்கொள்ள வைக்கணும். அப்ப யார் செய்யறது? ஆவியானவர் தான் செய்வார். அப்ப ஆவியானவர் சொன்ன நம்ம கீழ்ப்படிந்து நடப்படுத்தா நம்ம இடம் கொடுத்து செயல்படுத்தணும். செயல்படுத்தாம எல்லாம் உட்காரு உட்காருன்னு ஓட்டா ஒரு நாளும் பிள்ளைக்கு என்ன செய்யாது? வளர்ச்சி உண்டாகாது. ஒரு பிள்ளைய பெற்றெடுத்து எத்தனை மாசம் பால் ஊட்டுவீங்க? ஒரு பிள்ளைய எத்தனை வருஷம் தோல் சுமப்பீங்க? ஒரு பிள்ளைய எத்தனை வருஷம் தன்னை வைப்பீங்க?
ஒரு குறிப்பிட்ட டைம் தான். ஒரு அந்த பிள்ளைக்கு அறிவு வந்து தெளிவு வந்தோடனே அதை என்ன செய்வோம்? அதுக்கு ஒரு வழிகாட்டுவோம், அதுக்கு ஒரு குடும்பத்தை உருவாக்கி, அதுக்கு ஒரு வழிகளை வைத்து என்ன செய்வோம்? அதுக்கு ஒரு சாதி தேசத்தின் மத்தியில் அவங்கள பிரபலப்படுத்துகிற, அவங்கள பிரபலமாக்கி ஒரு குடும்பம் அதிலிருந்து கிளம்பும். இப்படி தான் ஆதியாகமம் முதல் இந்த நாட்களையும் கர்த்தர் ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிறாங்க. உலகத்தில் மாம்ச ஜனங்கள் பெருகிறாங்கன்னா ஏன் ஆவிக்குரிய ஜனங்கள் இன்னும் பெருகவில்லை? ஆவிக்குரியவன் பகுத்தறிந்து கொள்ளவில்லை. ஆவிக்குரியவன் பகுத்தறிந்து செயல்படவில்லை. தனக்கு ஒரு குறிப்பிட்ட வருமானம் வந்தோடனே அதுக்குள்ள நின்றுறாங்க. அது அல்ல, நாம் ஒவ்வொரு மனுஷன் இன்னொருவரை பெற்றெடுக்க வேண்டும். ஒவ்வொரு மனுஷன் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டப்பட வேண்டும். ஒவ்வொரு மனுஷனும் அபிஷேகம் பெற்று ஆண்டவருடைய சேவை செய்ய வேண்டும். அதுக்குத்தான் கொடுத்தா உயிர்ப்பிக்குது. உன்னை கொண்டு உயிர்ப்பிப்பேன், உன்னை கொண்டு ஜாதியை உயிர்ப்பிப்பேன். எங்கே ரெண்டு பேர் ஒருமனப்பட்டால் போதும், கர்த்தர் உலகத்தை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆகவே இந்த நாளை தேவன்தாமே கர்த்தருமே ஆசீர்வாதமாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ வல்லமையினால் நிரப்பப்பட்டு எங்களை உமக்கு முன்பாக நிலைநிறுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, வந்த ஒவ்வொரு பிள்ளையும் ஆண்டவரே நீர் ஒருமனப்பட்டு ஆவியிலே களிகூருவர்களாய் தகப்பனே உம்முடைய சித்தத்தை செய்தவர்களாய் காணப்பட என் ஆண்டவர் உதவி செய்யும் நாங்கள் செபிக்கிறோம். தேவ அன்பிலே தேவ கிருபையிலே பலப்பட கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆவியிலே களிகூர செய்யுங்க. ஆண்டவருடைய ராஜ்யத்தை தட்டி எழுப்புங்க. ஆண்டவருடைய ராஜ்யத்தை உலகமெங்கும் கொண்டு செல்லுங்க. தேவ சமாதானம் அளவினால் பெருகும்படியாய் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகலமும் மறவாதே. ஆமென், ஆமென். உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தாமே. உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தாமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.